பற்றி பேசி நமக்கு தெரியாத தகவல்கள் எல்லாத்தையும் சொன்ன ஐயாவுக்கு வணக்கம். மற்றும் எனக்கு என்னுடைய புக்கை பற்றி மதிப்புரை வழங்கி திறனாய்வு வழங்கின ஐயாவுக்கு வணக்கம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்னென்னா, ஐயா பேசினாங்க, பங்க்சுவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓரளவுக்கு நான் காலையில் 5 மணிக்கு எழுந்துக்கிறேன், நைட்டு 11:30க்கு படுக்கிறேன் அப்படின்னா மோஸ்ட்லி பங்க்சுவாலிட்டி கரெக்டாக கொண்டு போயிடுறேன். இன்னொரு வேலை என்கிட்ட ஒருத்தங்க ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அதையும் மோஸ்ட்லி கரெக்டாக பண்ணிடணும்னு நினச்சி ஓரளவுக்கு பண்ணிடுறேன். ஆனால் இன்றைக்கி எதனால் லேட் ஆகிட்டுனா கேட்டில் மாட்டிட்டேன், செகண்ட் கேட்டில் மாட்டிட்டு நான் வர்றதுக்கு லேட் ஆகிட்டு, ஸோ அதனால் லேட் ஆகிட்டு. அடுத்து இன்னொன்று ஐயா சொன்னாங்க, மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணுங்கிற கருத்தை வச்சு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அந்த பாயிண்ட்டை எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, பட் சொன்னாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எப்போயுமே என் வண்டியில் வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் உள்ளேயே கிடந்துட்டுருக்கும். தெருவில் போகிறப்ப நல்லா கொழு கொழுன்னு போகிற நாயெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி சப்பையாக ஏதோ ஒன்று அப்படி முடியாத ஒரு நாயை பார்க்கும் போதுல அந்த பிஸ்கட் பாக்கெட்டை உடச்சி ரெண்டு போட்டு, அது பின்னாடி என்னை விரட்டிட்டு வருமா என்னங்கிறத நான் கவனிக்க மாட்டேன், கண்டுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வண்டியில் போகிறோம், அழுத்திட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை ஒரு பழக்கமாக நான் வச்சுருக்கேன். இதை எதுக்காக சொல்கிறேன்னா, முடிஞ்சால் நம்மள பலரும் அதை செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறேன். அதுக்காக நம்ம தண்ணி வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்க முடியாது, அது முடியாத காரியம்தான் அது. அப்புறம் வந்து எனக்கு வந்து என்னுடைய புக்கை வந்து திறனாய்வு பண்ண 2 பேருக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க பேச தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அவங்களும் கையில் அடிபட்டிருக்கு, பட் ஆனால் வந்து அவங்க ஃபங்க்ஷனெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு வந்து பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய கதைகளை நானே திருப்பியும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக என்னுடைய கதைகளில் நான் என்ன உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னா, கரெக்டு, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அதை கொண்டு வரணும் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி அந்த நான் வந்து ஊனமுற்றவள் மாற்றுத்திறனாளிகள்ங்கிறத நான் நினைக்கலை, ஹேண்டிகேப்டுங்கிறத நினைக்கலை. ஆனால் என்னுடைய கான்செப்டில் நிறைய அது உள்ளே வருதோ அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காரு, காது கேட்கல, கால் நடக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒன்று. அதை வந்து இனிமேல் நான் அவாய்ட் பண்ணணும்னு அடுத்து நெக்ஸ்ட்டு நான் ரெடி பண்ணுற புக்கில் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க, அதை சொல்லிக்கிறேன்.
இல்ல, அது தவிர்க்க வேண்டாம்.
இல்லை தவிர்க்கணும்னு சொல்லலைங்க, குறைச்சிக்கணும். இப்போ 1வது கதையில் அதே கான்செப்ட்டு 15வது கதையில் அது கொஞ்சம் சார்ந்து வருதுன்னா படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்காது.
ஏன்னா நாங்க ஒரு சிறா செயல்பாட்டில் அந்த விஷயங்களை செயல்படுறோம். குழந்தைகள் கதைகள்ல யாருமே மாற்றுத்திறனாளிகளை குறிப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
கொண்டு
அவங்களுக்கான எப்படி மகிழ்வு இருக்கும், அவங்களுக்கான விளையாட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு வந்து அடையாளப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். இங்கே நிறைய மாற்றுத்திறனாளிகளை கதை மாதர்களாக கொண்டு வந்தாதான் நமக்கு தெரியும். அதனால் அதை பற்றி குறையே இருக்காது.
அது ஒன்று எனக்கு
ரிப்பீட்டடாக வந்தால்.
இப்போ அடுத்து நான் ஒரு புக்கு போட்டேன். இந்த புக்கில் இருந்த நினைவு வந்து எனக்கு அந்த புக்கில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அதை பப்ளிஷ் பண்ணலை, அடித்து ரெடியாக இருக்குது. கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் ஓடிட்டுருக்கிறனால என்னால் அதை பண்ண முடியல. அந்த புக்கு வந்து இதில் இருக்கிற அளவுக்கு நிறைவாக இருக்குமா அப்படிங்கிறத என்னால் சொல்ல தெரில. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, நேரம் கம்மியாக இருக்குது, நான் கடகடன்னு சொல்லி முடிச்சிடுறேன். உங்கள் வீடுகளில் நான் போன வாரமே போன மீட்டிங்லேயே சொன்னது தான், பிள்ளைங்களுக்கு வந்து புத்தக வாசிப்பு திறனை வந்து நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தணும். வாசிக்கிறதை அதிகப்படுத்தும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு ஏன் நம்ம இதை மாதிரி எழுதுனா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எழுதும்போது தான் எழுத்து திறமையை வந்து மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் சாந்திமாவோட அறிமுகம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சாந்திமா நம்பரை நான் ஏன் தேவன் சார்கிட்ட கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அவங்கக்கிட்ட கேட்காம நான் கொடுக்கக்கூடாது. இப்போ ஒருத்தர் நம்பரை வந்து இன்னொருத்தங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கணும். ஏன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை என்னவாக இருக்குமோ நமக்கு தெரியாது. ஸோ அது ஒன்று. அடுத்தது ஐயாவை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து என்னை வாழ்த்தி எனக்கான ஒரு வாழ்த்து எனக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் புத்தகம் வெளியிட்ட அன்னைக்கு இருந்த சந்தோஷத்தை விட அந்த சந்தோஷம் எனக்கு பெருசாக இருந்தது. அடுத்து இன்றைக்கி எனக்கு புத்தகத்தை திறனாய்வு பண்ணி இருக்கும்போது எனக்கு நீங்கள்லாம் வாசித்துட்டு இது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கூட இன்னொரு 100 புக்கு ரெடி பண்ணலாமா, ஃபைனான்ஸ் ஒத்துக்குமா அப்படிங்கிறத நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் கதைகளில் வந்து எல்லாமே மோஸ்ட்லி வந்து குடும்பம் சார்ந்ததாக இருக்கும். இப்போ மகிமா கதை முதல் கதையை எடுத்துக்கிட்டிங்க அப்படிங்கன்னா மோஸ்ட்லி அது என்னுடைய இதை சேர்ந்தது தான். நல்லா நார்மலாக 7 மாதத்தில் நடக்க ஆரம்பித்து 1.5 வருஷம் வயசில் போலியோ வந்து, ஒரு 1.5 வயசில் ஒரு பெண் குழந்தைக்கு போலியோ வந்ததுன்னா அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படுங்கிறது தாய்க்கு தெரியும். இப்போ என்னை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு அடையார் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்ன பண்ணுறாங்கன்னா அது என்ன மூட நம்பிக்கையா இல்லை டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்களா, அது என்ன மெடிசினல் யூஸ்ன்னு தெரியாது. குழியை தோண்டி கடற்கரையில் உள்ளே விட்டுருவாங்க. விட்டு இங்கே வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அதில் என்னென்னா ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன ஸ்ட்ராங் ஆச்சோ எனக்கு தெரியலை. ஸ்ட்ராங் ஆகியிருந்தால் நான் மேபி இன்னும் கொஞ்சம் நல்லா நடந்திருப்பேனா என்னங்கிறது எனக்கு தெரியலை. அதையெல்லாமே உள்ள மைண்டுக்குள்ளே வச்சுட்டு தான் விட்டுருவாங்க. நண்டு அப்படியே போயிட்டே இருக்கும். அதை வந்து நான் இன்னொரு புக்கில் இன்னொரு கதையில் சொல்லியிருப்பேன். நண்டு அப்படி சுற்றி சுற்றி போகும், பயமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் நண்டு சாப்பிடுவாங்க, எனக்கு அந்த நண்டை பார்த்தாலே அலர்ஜியாக இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு வரைக்கும் நண்டு க்ளீன் பண்ண மாட்டேன், நண்டு வச்சு கொடுக்க மாட்டேன். சொல்லிடுவேன், தயவுசெய்து நண்டு வாங்கிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய பக்குவங்கள் அதுதான் வந்து என்னை வந்து எழுத கொண்டு வருது. அதே மாதிரி காதலுக்குள்ள ஒரு இதுவும், பெண்கள் வந்து காதலை வந்து பேசினாலே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பொதுவான ஒன்று வந்து சமுதாயத்தில் இருக்குது. ஆனால் நான் அப்படி நினைக்க மாட்டேன். பசி, தாகம், சாப்பாடு, தூக்கம், அது மாதிரி காதலும் ஒரு உணர்வு. அது வந்து பிறந்தனையிலிருந்தே எல்லாருக்குள்ளேயும், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயுமே அது இருக்கும். அதை ஒரு உணர்வாக தான் இன்னும் கூட அதை கொஞ்சம் எழுதலாம். ஆனால் அதை சமுதாயம் ஒத்துக்காது. அதனால் நான் அதை இது பண்ணுறதில்ல.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்களுடைய கருத்துக்களையும் மைண்டில் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சமூகம் சார்ந்த ஒரு இதை தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தொடுவானம் தேவன் சார், மாரிமுத்து சார், ஐயா மற்ற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று, புத்தக கண்காட்சிக்கு அடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது வாய்ப்பு கிடச்சிதுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி.
சமூகத்தை ஒரு ஆண் எழுத்தாளர் பார்க்குறதுக்கும் ஒரு பெண் எழுத்தாளர் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஒரு குடும்ப சூழ்நிலையை, குடும்ப சிக்கலை வந்து ஆண் எழுதுனா அது ஒரு மாதிரியாக இருக்கும். பெண் எழுத்தாளர் எழுதுனாங்கன்னா அது கொஞ்சம் டீப்பாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து மதுரைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம். இப்போ சக்திவேல் தோழர் போகிறாரு அப்படின்னா போயிட்டு வந்த பிறகு பேசுகிறேன், என்ன போனீங்களா? ஆமாம் போனேன், போனால் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது வந்துட்டேன்னா ரெண்டே வாரத்தில் முடிச்சிருவாங்க. இதே இது ஒரு பெண் அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா, ஆமாம் நான் காலையில் பஸ் மினி பஸ் வரல, ஆட்டோவில் ஏறினேன், ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன், அங்கே எனக்கு முன்னாடி நான் போகிறதுக்கு முன்னாடி 2 பஸ்ஸு போயிட்டுது மதுரை வண்டி. ஏன்னா அதுக்கப்புறம் ஏறினேன் ஜன்னல் ஓரமாக சீட்டு கிடைக்கல, மத்தியில் தான் உட்காந்தேன், 2 பேரும் பக்கத்தில் ரொம்ப ஸ்டவுட்டான ஆள், எனக்கு இடம் இது சரியில்லை, உட்கார முடியல, கழுத்து வலி ஆகிட்டு இப்படியே போகிறேன்னா அப்படின்ட்டு அதை விரிவாக சொல்லுவாங்க. அந்த உறவு சிக்கல்களை விவரிப்பதில் வந்து பெண் எழுத்தாளருக்கு நிறைய பங்கு உண்டு. ஒரு அனுபவித்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதில் எழுதியிருக்கிறாங்க, சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த நிகழ்வுகளை குறித்து வாழ்த்துரை வழங்குவதற்காக கருவூலத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா முகமது ஷெரீப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.